Hello viewers, Pandian store next week new promo. Pandian வந்து ஒர்க் விஷயமா வெளியே போகும்போது பாண்டியனுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வராங்க. எப்படி இருக்க பாண்டியன், நல்லா இருக்கியான்றாங்க. நல்லா இருக்க, என்ன உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சிருக்க அப்படின்றாங்க. சாரி, என்னால் தான் வர முடியல. ஐயோ இருக்கட்டும் விடுன்றாங்க. இல்லை நானும் வரணும்னு தான் நினச்சேன், என்ன பண்ணுறது கல்யாணத்துக்கு வர முடியலன்றாங்க. ஆமாம்மான்றாங்க. பொண்ணு பெரிய படிப்பாக படிச்சிருக்கான்றாங்க. அப்படியா பரவாயில்ல பரவாயில்லன்றாங்க. நல்ல பொண்ணு தான் வந்திருப்பான்றாங்க. அப்புறம் பொண்ணுடைய ஃபோட்டோ ஏதாச்சும் இருக்கானோடனே மயிலோடைய ஃபோட்டோ காமிக்கிறாங்க. பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. இந்த பொண்ணு வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கு, நல்ல பொண்ணு தான், எனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்றாங்க. எப்படி தெரியும்? இது என் பொண்ணு ஃப்ரெண்டு அப்படின்றாங்க. இது வந்து டுவெல்த்து தானே முடிச்சிருக்குன்றாங்க. இல்லை இல்லை இது வந்து நிறைய படிப்பு படிச்சிருக்குன்றாங்க. இல்லைப்பா இது டுவெல்த்து தான்றாங்க. இல்லை நான் தான் சொல்கிறேன், இல்லை என் மருமக எவ்வளோ படிச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது என்னன்றாங்க. இல்லை நான் என் பொண்ணுக்கிட்ட கேட்டு சொல்கிறதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு பாண்டி சொல்கிறாங்க. ஐயோ ஒரு நிமிஷம் இரு பாண்டி, என் பொண்ணுக்கிட்ட கேட்குறேன் இருன்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்து உன் கூட ஒரு பொண்ணு மயிலுன்ற ஒரு பொண்ணு படிச்சிச்சுல, ஃபோட்டோ அமைச்சிருக்கேன் பாரு, அந்த பொண்ணு காலேஜெல்லாம் முடிச்சிருக்கா என்ன? அப்பா இவர் நல்ல பொண்ணு தான்ப்பா, ஆனால் இவ வந்து பன்னெண்டாவது தான்ப்பா படித்தா, உங்களுக்கே தெரியாத அவளை பற்றி, ரொம்ப ஏழப்பட்ட குடும்பன்றாங்க. இதெல்லாம் கேட்டு பாண்டி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.